தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நாம் நலமுடனே கிழங்கெடுக்க செல்வோம் ஆடா அண்ணா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அம்சையார் ஒய்யாரம்மா நட நடந்து வாருங்கடா அண்ணா, அட வாருங்கடா தம்பி, நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுக்க செல்வோம் ஆடா அண்ணா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அம்சையார் சீங்கேம்பூதர்தனையை தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நாம் சீக்கிரமாய் கிழங்கெடுக்க செல்வோம் ஆடா அண்ணா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அம்சையார் கழுத்திலே முத்தார தங்கம் காசு மாலை அலுங்க, அவள் காசு மாலை குலுங்க, அவள் கம்மல் மாட்டல் ஜிமிக்கி கூட கலகலன்னு ஜொலிக்க.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அம்சையார் மெய்யாலுங்க இடைகுலுங்க வேர்வை முத்து சிந்தா, அவள் வேர்வை முத்து சிந்தா, அவள் வீண் விழியால் இட்டாமைகள் தான் கரைந்து வடியா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அம்சையார் விரலில் அணிந்த மோதிரமும் மிகுந்த ரத்தினம் குலுங்க, அவள் மிகுந்த ரத்தினம் குலுங்க, அவன் மிக மகிழ்ந்தே தான் சிரித்து மாவிடித்தாள் வள்ளி.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அம்சையார் செந்தினை மாமாவெடுத்து தேனை விட்டு பிசைந்து, அவள் தேனை விட்டு பிசைந்து, அவள் தேக்கிலையால் உருண்டை செய்து தேன்மொழியால் கொடுத்தாள்.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அம்சையார் மாவுதனை உண்டவுடன் மதிமயங்கி வேலார், அட மதிமயங்கி வேலார், அட நாவுதடு மாறுதடி நாயகியே வள்ளி.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அம்சையார் சண்டாளி சதிகாரி சக்காளத்தி வள்ளி, அடி சக்காளத்தி வள்ளி, அடி என் குடிக்கு தீங்கு வைக்க எத்தனை நாள் நினைத்தாய்?
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்ய தகதிகதோம் திகதிகதோம் தாதா தெய்ய தைய தருகிடதை.